ஒரு நாள் ஒரு எலி கடவுள்கிட்ட போய், கடவுளே எனக்கு பூனையை பார்த்தா பயமா இருக்கு, ஸோ என்னைய பூனையா மாத்திரு அப்படின்னு சொல்லி கேக்குது. கடவுளும் சரி ஓகேன்னு சொல்லி அந்த வரத்தை கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பூனையா போய் கடவுள்கிட்ட நிக்குது. கடவுளே எனக்கு புலியை பார்த்தா பயமா இருக்கு, ஸோ என்னைய புலியா மாத்திரு அப்படின்னு சொல்லி கேக்குது. கடவுளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த வரத்தையும் கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு புலியா போய் கடவுள்கிட்ட நிக்குது. கடவுளே எனக்கு வேடனை பார்த்தா பயமா இருக்கு, ஸோ என்னைய வேடனா மாத்திரு அப்படின்னு சொல்லி கடவுளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த வரத்தையும் கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வேடனா போய் கடவுள்கிட்ட நிக்கிறாரு. கடவுளே எனக்கு மனைவியை பார்த்தா பயமா இருக்கு, சோ என்னைய வேடன் மனைவியா மாத்திரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கடவுளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த வரத்தையும் கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல வேடன் மனைவியை கடவுள்கிட்ட போய் நின்னு கேட்கிறா, கடவுளே என்னை திரும்பி எலியா மாத்திரு, சோ எனக்கு எலிய பார்த்தா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி. கடவுள் ஓகேன்னு சிரிச்சுக்கிட்டு அந்த வார்த்தை.